Welcome to Sai kitchen. நம்ம இன்றைக்கி பீட்ரூட் தயிர் பச்சடி செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து நம்மளுக்கு சாதத்துக்கு சாம்பார் சாதம் கூட கொஞ்சம் தொட்டுக்கலாம், ப்ளஸ் தோசை சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம். இது ஒன்று ரொம்ப சிம்பிளான வேலை. அதே சமயம் ஹீமோக்ளோபின் இல்லாதவங்களும் நல்லா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரே ஒரு பீட்ரூட் தான் எடுக்கிறோம். இந்த ஒரு பீட்ரூட்டை 5 பேர் நல்லா சாப்பிட்ற அளவுக்கு தயிர் ரெடி பண்ணலாம். ஒரு கடாய் எடுத்து வைக்கிறோம். கடாயில் வந்து நீங்கள் பச்சடின்னு போயிட்டிங்கனாலே நம்ம தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். அதுவும் அளவாக ஊற்றினாலே போதும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு பாருங்கள், அவங்க அளவாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு போடுறோம். கடுகு போட்டுட்டு நம்ம சீரகம் போடுறோம். சீரகம் போட்டதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த உடனே நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த சிரகி வச்சுருக்கிற பீட்ரூட் எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு அதை வந்து அந்த ஆயிலில் போடுறோம். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அது நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணங்கணும். பாருங்கள், நல்லா வணக்கணும். நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ நம்ம அதனுடைய பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அது என்னென்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, தேங்காய், தயிர் வச்சுருக்கோம், சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகா, கருவேப்பிலை, சீரகம், இதுதான் வச்சுருக்கோம். பட் இதில் வந்து எந்த தயிர் குழம்பு, மோர் குழம்பு என்ன வேணாலும் சரி, நீங்கள் அதில் வந்து கருவேப்பிலையை அரைச்சி ஊற்றிருங்க. ஏன்னா அப்போ தான் நாமளும் அதை எடுத்து வேஸ்ட் பண்ண மாட்டோம். குழந்தைகளுக்கு கொடுக்கும்பொழுது நம்ம ஈஸியாக கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகா, சீரகம், கருவேப்பிலை போட்டு நல்லா மைய அரைக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாமே லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான். இதுவே வந்து ஒரு 5-6 பேர்த்துக்கு நம்மளுக்கு தேவையான அளவு வந்துடும். நம்ம பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருக்கோம் நம்ம. பாருங்கள், இதை போட்டுட்டு அடுத்து சீரகத்தையும் போட போகிறோம். போட்டு நல்லா மைய அரைக்கணும். அதுதான் விஷயமே. ஏன்னா வந்து இது வந்து நம்ம தயிர் கூட சேர்த்தும் போது அந்த பீட்ரூட்டே இல்லாமல் போயிடும். குழம்பாட்டம் நல்லா கிரேவியாட்டம் வரும். நம்ம அதை வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ அரைச்சி அந்த பச்சை வாசம் வணங்கினதில் வந்து நம்ம இந்த தயிர் அரைச்சி வச்ச விழுதை வந்து அதுக்குள்ளே ஊற்றணும். இதையும் ஊற்றிட்டு இதையும் நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணங்கணும். ஏன்னா குழந்தைகளுக்கோ யார் சாப்பிடும் பொழுது இந்த பீட்ரூட் ஸ்மெல் ஒரு சில குழந்தைகளுக்கு பிடிக்காது. நம்ம இது நல்லா எண்ணெயில் வணக்கிட்டோம்னா அந்த பீட்ரூட் ஸ்மெல்லே வராது. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம்னா, எடுத்து வச்ச ஒரே ஒரு கப் தயிர், நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கப் ரொம்ப சின்னது. அந்த கப் தயிரை வந்து மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு அதை மோராட்டம் பண்ணிவிட்டு அந்த கெட்டியாக இருக்கிற அந்த மோரை வந்து அதில் ஊற்றுறோம். ஊற்றிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்குனோம்னா அந்த நல்லா நல்லா பாருங்கள், எப்படி தயிர் பச்சடி எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. அதில் வந்து மேலே கருவேப்பிலை தூற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக தேங்காய் எண்ணெய் மேலே தூற்றுனீங்கன்னா அருமையாக ரொம்ப டேஸ்ட்டாக எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தயிர் பச்சடி ரெடி. இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.